ரோட்டரி திருப்பூர் பிரைட் சங்கம், ரோட்டரி ஈரோடு சங்கத்தைச் சார்ந்த 15 உறுப்பினர்கள் ரோட்டரி சங்கத்தில் ஏழு அம்ச குறிக்கோள்களை வலியுறுத்தி இருசக்கர வாகனத்தில் திருப்பூரில் இருந்து உடுமலை வழியாக சென்றனர்.
அவர்களை உடுமலை ரோட்டரி சங்கத்தினர் வரவேற்று முதலாவதாக பழனியாண்டவர் நகர் நகராட்சி நடுநிலைப் பள்ளிக்கு பயன்படும் விதமாக பீரோ வழங்கினர். மேலும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஆதரவற்ற 20 நபர்களுக்கு வேஷ்டி மற்றும் சேலை வழங்கினார். நிகழ்வின் தொடர்ச்சியாக ஏழு அம்ச குறிக்கோளான சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சமாதானத்தை கடைபிடிப்பது மற்றும் மோதல்களை தடுப்பது, சுகாதாரம் மற்றும் மருத்துவம், நீர்நிலை பாதுகாத்தல், தாய் மற்றும் குழந்தை ஆரோக்கியம், அடிப்படை கல்வி மற்றும் எழுத்தறிவு, சமூக பொருளாதார மேம்பாடு போன்றவற்றை குறிக்கோளாக கொண்டு தொடங்கிய இருசக்கர வாகன பேரணியை ரோட்டரி சங்க தலைவர் Rtn MDAL Saravanakumar மற்றும் மண்டல ஒருங்கிணைப்பாளர் ரத்தினவேல் ஆகியோர் கொடியசைத்து வழி அனுப்பி வைத்தனர். இந்த பேரணியானது திருப்பூர், உடுமலை, மறையூர், மூணார், கட்டப்பனா, வாகமான், கம்பம், தேனி, திண்டுக்கல் வழியாக திருப்பூரில் முடிவடையும். நிகழ்வில் ரோட்டரி சங்க முன்னாள் ஆளுநர் Rtn Dr s. Sundararajan, துணை ஆளுநர் Rtn MPHF L. Lokeswari, செயளாளர் Rtn PHF K. Krishnan Karthikeyan Sivaprakash மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.